ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு தட்டையான வயிறு வேணும்னா புரோட்டீன் புரதம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. தினமும் நம்ம சாப்பாட்டில் புரோட்டீன் புரதம் சேர்த்துக்கிறது போர் அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடா கூடாது. காலையில் கிரேக் யோகர்ட் இல்லைன்னா புரோட்டீன் பவுடர் போட்ட ஸ்மூத்தி குடிக்கலாம். பாதாம், வேர்க்கடலை அல்லது ஒரு வேக வச்ச முட்டை சாப்பிடலாம். மதிய சாப்பாட்டுக்கும் இரவு சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் சிக்கன், மட்டன், பீன்ஸு, பயறு இதெல்லாம் சாப்பிடலாம். சால்மன் மீன் இல்லைன்னா காணாங்கெழுத்தி மீன் மறந்துடாதீங்க. ரொம்ப டெஸ்ட்டாகவும் புரோட்டீனும் ஃபுல்லாக இருக்கும். ஸ்வீட் சாப்பிடணுமா? சீட்ஸ் புட்டிங் அல்லது புரோட்டீன் பார் எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்றது தான் முக்கியம். அப்படி மாற்றி சாப்பிட்டு பாருங்கள், வயிறு குறைஞ்சிடும். ஹெல்த்தியாக சாப்பிட்றது ரொம்ப டெஸ்ட்டாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். புரோட்டீன் நம்ம ஃப்ரெண்டுன்னு மறந்துடாதீங்க. ஹெல்த்தியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.